Best story time Tamil.
முன்பொரு காலத்துல குந்தல தேசத்துல ரவிவர்மான்னு ஒரு அரசர் இருந்தாரு. இந்த அரசரோட துணியை துவைக்கிறதுக்கே கண்ணான்னு ஒரு வண்ணா இருந்தாரு. அரசரோட துணி மட்டும் இல்லாம அந்த புறத்துல உள்ள எல்லா துணியையும் வாங்கிட்டு போய் பயபக்தியோட துவைச்சு அரசர்கிட்ட கொண்டு கொடுப்பாங்க. அது மூலயமா வர்ற துட்டை வச்சு கண்ணா அவன் குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தான். கண்ணா தினமும் அந்த அழுக்கான துணியை வாங்கிட்டு வந்து அவனும் அவன் கழுதையும் சேர்ந்து ஆட்சிக்கிட்ட போய் நல்லா துவைச்சி அங்கேயே காய போட்டு எடுத்துட்டு வந்து கொடுப்பான். இப்படித்தான் வழக்கமா நடந்துட்டு இருந்துச்சு. கண்ணனோட ரெண்டு பசங்களும் கூட கண்ணனுக்கு ரொம்பவே உதவி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. கண்ணனை உபயோகிக்கிற அந்த குளம் வேற எங்கேயும் இல்லை, காட்டுக்கு நடுவுல இருக்கு. அதனால எப்போ இந்த மிருகம் வந்து என்ன பண்ணுமோன்னு தெரியல. அதனால கண்ணன் தான் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் மணியை கொடுத்தான்.
ஏதாச்சும் மிருகம் வந்துச்சுன்னா அந்த மிருகத்திட்ட இருந்து இந்த மணி நம்மளை காப்பாத்தும். ஒருத்தர் அந்த புளிய பார்த்தாலும் இந்த மணியை அடிச்சா அதை வச்சு எல்லாருமே தப்பிச்சுக்கலாம். நம்ம துவைக்கிற காடோ ஆற்றுக்குள்ள இருக்கு, அதனாலதான் சரியா பத்திரமா இந்த மணியை எப்பவுமே உங்க பைக்குலயே வச்சுக்கோங்க ரெண்டு பேரும்.
சரிப்பா, இந்த மணியை நான் பத்திரமா வச்சுக்கிடுவேன். ஏதாவது விலங்கு வந்துச்சுன்னா நான் அடிப்பேன், நீங்க எல்லாரும் ஓடி வந்துருங்க, சரியா?
அப்புறம் ஒரு நாள் திடீர்னு கண்ணனோட கழுதைக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. காலில் அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. கழுதைக்கு உடம்பு சரியில்லைங்கிறனால அரண்மனைக்கு போய் அவரே பழைய துணியெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் துவைக்க போகணும்னு இருந்தார். அடுத்த நாள் காலையில்
இங்க பாரு தம்பி, கழுதைக்கு உடம்பு சரியில்லை, அதனால நிறைய துணி சேர்ந்துட்டு நீ கொஞ்சம் கொண்டு போய் துவை, அதுக்கப்புறம் அப்பா வந்து துவைக்கிறேன் சரியா? மொத்தமாவே நானும் அம்மாவும் தூக்கிட்டு வந்தா ரொம்ப லேட் ஆகும்டா. சொன்னா கேளு, நீ கொஞ்சம் எடுத்துட்டு போ, நாங்க பின்னாடியே எடுத்துட்டு வரோம். என்னால முடியவே முடியாது. இந்த அழுக்கு துணியெல்லாம் நான் எடுத்துட்டு போனா என்னை பத்தி எல்லாரும் என்ன நினைப்பாங்க? என்னால அந்த அழுக்கு துணியை எடுத்துட்டு போக முடியாது ஆற்றங்கரைக்கு. டேய், சாயங்காலமே அரண்மனைக்கு துணிகள் எல்லாம் எடுத்துட்டு போகணும்டா, ப்ளீஸ்டா கொஞ்சோண்டு எடுத்துட்டு போ, மீதியை நானும் அம்மாவும் எடுத்துட்டு வந்து துவைக்கும். அப்பா புரிஞ்சுக்கோங்கப்பா, மிந்தி மாதிரி நான் சின்ன பையன் கிடையாது, அழுக்கு மூட்டையெல்லாம் என்னால தூக்கிட்டு போக முடியாது. உங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நான் என்ன பண்ணேன்? சரி ஒண்ணு பண்ணலாம், நீ முன்னாடியே போய் துவைக்க ரெடி ஆகும், நானும் அம்மாவும் இந்த மூட்டைகள் எல்லாம் எடுத்துட்டு பின்னாடி வரோம் சரியா? இதுக்கு உனக்கு சம்மந்தமா? ஆஹ் இது நல்லா இருக்கு. நான் கை வீசிட்டு போய் அந்த ஆச்சாங்கரையில உட்காந்து இருக்கிற துணியை துவைக்கிறேன், நீங்க பின்னாடியே வாங்க சரிங்களா?
அப்படி சொல்லிட்டு கண்ணனோட மூத்த மகன் அங்கிருந்து போனான். அப்புறம் ஆற்றங்கரைக்கு அண்ணனும் தம்பியும் போனாங்க. அண்ணன் துணி துவைச்சிட்டு இருந்தான். தம்பி கையில மணி இருந்துச்சு. ஆனா அவன் ஒரு பறவையோட விளாண்டுகிட்டே இருந்தான். அப்ப அங்க ஒரு புலி ரொம்ப வேகமா வந்துச்சு. துவைச்சிட்டு இருந்த அவங்க அண்ணன் மேல பாய அப்ப பார்த்து அங்க வந்த அம்மா அந்த துணியெல்லாம் கீழே போட்டுட்டு அங்க கிடந்த கட்டையெல்லாம் எடுத்து அந்த புலி மேல வீசுனாங்க. புலி வேகமா ஓடியே போயிட்டு. அப்புறம்தான் அவன் மனசுல நல்லாவே தோணுச்சு, அப்பா சொன்ன மாதிரி முதல்லயே நம்ம மெதுவா வந்திருந்தா நமக்கு இந்த நிலைமை நடந்திருக்குமா அப்படின்னு. இதுல இருந்து மூத்தவன் நல்லாவே பாடம் கத்துக்கிட்டான், அம்மா அப்பா சொல்றதை தான் கேட்கணும்னு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாள் அவங்க அப்பா அவனும் காத்துக்கு துணி துவைக்க போனாங்க.
அப்பா ஆத்தாங்கரையில துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. அவன் ஒரு மரத்துக்கு கீழே அந்த மணியை வச்சு விளாண்டுக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மாவும் வந்து ஒவ்வொரு துணியா எடுத்து கொடுக்க எடுத்து கொடுக்க அப்பா துவைச்சிட்டு இருந்தாங்க. அவன் அங்கேயே தான் விளாண்டுக்கிட்டே இருந்தான். திடீர்னு விளாண்டுட்டு இருந்தவன் அவனுக்குள்ளேயே பேசிக்கிட்டான். இந்த மணி
மணியை அடிச்சா அப்பா வந்து காப்பாத்துவேன்னு சொன்னாங்களே, அப்ப இந்த மணியை அடிச்சு பாப்போம் அப்பா வராங்களான்னு சொல்லிட்டு அந்த மணியை அடிச்சான்.
மெதுவா அந்த மணியை அடிச்சு முடிக்கையும் அவங்க அம்மா அப்பா பதறிக்கிட்டு அவன்கிட்ட வேகமா ஓடி போனாங்க.
புளியங்க புளியங்க புளியங்கடா இருக்கு, மணி அடிச்சல்ல, அதான் அம்மா அப்பாவும் பதறிக்கிட்டு வேகமா ஓடி வந்தோம். என்னடா மணி அடிச்ச புளி எங்கடா போச்சு?
அப்பா புளியெல்லாம் இல்லப்பா, நான் சும்மா இந்த மணியை வச்சு விளாண்டுட்டு இருந்தேனா அப்ப நீங்க சொன்னது ஞாபகம் வந்துச்சு. இந்த மணி அடிச்சா நீங்க என்ன காப்பாத்த ஓடி வருவேன்னு சொன்னது, அதனாலதான்ப்பா மணி அடிச்சேன், நீங்க வந்துட்டீங்க. பரவாயில்லப்பா, உங்களுக்கும் என் மேல கொஞ்சம் பாசம் இருக்கதான் செய்யுது. சரி சரி, நான் சும்மா விளையாட தான் செஞ்சேன். நீங்களும் அம்மாவும் போய் வேலையை பாருங்கப்பா. பரவாயில்ல, அலாட்டா தான் இருக்கீங்க. அடிச்ச உடனே அம்மா அப்பா குடு குடுன்னு என்கிட்ட ஓடி வந்துட்டீங்க.
அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சும் அதே மாதிரியே மணி அடிச்சு அப்பா அவங்க அம்மா அப்பாவை ஏமாத்திக்கிட்டே இருந்தான் அவன். அப்படி விளையாடுறத அவன் ஒரு பழக்கமாவே அவனுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு நாள் உண்மையிலேயே புலி வந்துட்டு அவன் மணி அடிச்சுட்டு அம்மா அப்பாவை கத்தி கத்தி கூப்பிட்டான். ஆனா எப்பவும் போல அவன் விளையாடுறான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா அங்க வரவே இல்லை. வந்த புலி அவன் மேல பாஞ்சு அவனை கடிச்சு கொதறி எடுக்க ஆரம்பிச்சுட்டு அவன் இறந்தும் போயிட்டு அவன் மேல ஃபுல்லா ரத்தமும் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மா அப்பா வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு கதறி கதறி அழுதாங்க, ஏன்டா இப்படி பண்ணிட்டேன்னு. எப்பவும் போல நீ விளாண்டுக்கிட்டு தான் இருக்கன்னு நினச்சி நாங்கள் வரல, அதுக்குள்ள புலி உங்களை இப்படி பண்ணிட்டே அப்படின்னு அழுதாங்க. வீட்டுக்கு வந்து அவங்க மூத்த பையன்கிட்டையும் சொன்னாங்க, இப்படி ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க.
பாத்தியா, விளையாட்டு வினையாயிடுச்சு. அவன் எப்பவும் போல விளையாடுறான்னு நினைச்சு நாங்க விட்டோம், ஆனா இப்படி ஆயிடுச்சு. நீயாச்சும் புலிகிட்ட இருந்து ஒரு பாடம் கத்து உயிரோட வந்துட்டான். ஆனா என் சின்ன பையன் பாடம் கத்து இறந்தே போயிட்டானே. இனிமே எல்லாரும் ஒழுங்கா இருங்க.
உங்களுக்கான ஒரு விடுகதை. வளைந்த கொம்பு உடையவன், கருப்பு நிறத்தில் இருப்பான், சேற்றில் விளையாட ஆசைப்படுவான், அவன் யார்? ஆன்சர் தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய். இதே மாதிரி பெஸ்ட் ஸ்டோரிஸ் கேட்கணும்னா எங்க best story time தமிழை லைக் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.